காணொலியில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த எச்சம் மாறுது, கிளைமேட்டும் மாறுது, வெள்ளை எச்சம் போடுது. வெள்ளை எச்சம் போடுறதுக்கு என்னங்கய்யான்னு நான் காணொலியிலே ஒரு அஞ்சு ஆறு காணொலி சொல்லிட்டேன். அது மாறணும் அப்படின்னா உள்ளங்கையில் ஒரு அரை டீஸ்பூனு கரிஞ்சீரகம், இது நான் காமிச்சே செஞ்சிருவேன். கரிஞ்சீரகம் அமாசின் டூ ஃபிஃப்டி ஒரு மாத்திரை, புர்ஃபன் ஒரு மாத்திரை. இந்த சீரகத்தை கரெக்டாக கொட்டிடுங்க. தண்ணியில் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா டிகாசன் இறங்கும். டீ டிகாசன் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டிகாசன் இறங்கும். அதை நல்லா ஆற வச்சு அமாசின் டூ ஃபிஃப்டியை உருவி மாத்திரை மட்டும் கொட்டிடுங்க. புர்ஃபனை நல்லா இடித்து அதில் கலக்கி டார்க்கு பச்சை வெள்ளை இல்லை பால் மாதிரி ஒயிட்டாக வடியுது பாய் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு இதை மூணையும் ஒரு சங்க அளவுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கலக்கி நல்லா கரையை விட்டு வாயில் ஊற்றி விடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கோழியாக இருந்தாலும் சரி சாவலாக இருந்தாலும் சரி ரிக்கவர் ஆயிரும். ரிக்கவர் ஆயிரும்னா தெளிவாயிருங்க. இதை காணொலி காணொலி நான் சொல்லி வரேன். வெயில் வந்து இப்போ இந்த வருஷம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. ஆமாம், அந்த வெயில் காலத்தில் வந்து போன வாரம்லாம் மழை, இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் இந்த இது நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தண்ணிப்பழ மட்டையை வாங்கி கொடுங்க. தண்ணிப்பழ மட்டை இருக்கு பார்த்தீங்களா, தர்பூசணி, அந்த மட்டை அந்த அட்டைப்பட்டியில் திருட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அதை வாங்கி ஒரு அஞ்சாறு மட்டையை போடுங்க. போட்டிங்கன்னா அதை பூரா எடுத்துக்கிறோம். பப்பாளி வாங்குங்க, கருப்பு கொடுமுந்திரி வாங்குங்க, பன்னீர் திராட்சை தெரியுமா, அதை வாங்கி போடுங்க. இதை ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாள் மூணு நாள் போட்டால் போதும். அந்த நீர்ச்சத்து குறையாமல் வச்சுக்கோங்க. நமக்கு உடம்புல வேக்குது, குளிச்சிட்றோம், ஐஸ் வாட்டர் போட சொல்லி சாப்பிட்றோம், லெமன் ஜூஸ் சாப்பிட்றோம். இப்போ அதுகளுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணிப்பழம் பட்டை, கடுப்பு கருப்பு கொடுமுந்திரி, பப்பாளி இதெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப பக்குவமாக சாப்பாடு இருக்கும். பக்குவமாக இருக்கும்னா குளிர்ச்சியோடு இருக்கும், நீர்ச்சத்தோடு இருக்கும். இந்த காணொலியில் நான் இதை பதிவு பண்ணிக்கிறேன். இதே கண்டினியூ பண்ணணும். இப்போ வந்து ரொம்ப கோழி சாவை வளர்க்குறதுக்கெலாம் வந்து ஆசை குறைஞ்சிக்கிட்டே வருது. என்னத்தை வளர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டினா வளர்க்காதீங்க, விட்டுருங்க. ஏன் ரிஸ்க் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா போச்சு, அதை நம்ம பராமரிக்க மாட்டோம்யா. எதையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சால் தான் நம்ம வந்து அதில் வெற்றி பெற முடியும். ஆமாம், அதாவது தொழில் வரத்தான் செய்யும், ரெண்டு சாப்பித்தான் செய்யும், ரெண்டு நிற்கும். அதுக்காண்டி மனசை உடஞ்சிடக்கூடாது. நான் அந்த கோழி சாவை வளர்க்குறது நான் கம்பல்சரிலாம் படுத்துகிறேங்க. உங்களுக்கு பிரியம் இருந்தால் வளங்க, இன்ட்ரெஸ்ட்டோடு வளங்க. அப்படின்னா தான் அதை கரெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வர முடியும். துளசி இலை வச்சுக்கோங்க.
அவிச்ச முட்டை வாரத்துக்கு ரெண்டு தடவை கொடுங்க. சளி தங்காதுங்க. சோறு குழம்பு, குழம்பு சோறு, முட்டையாக பிணைஞ்சி வைங்க, அதெல்லாம் நல்லது. ஏன்னா அதில் கசகசா புளி, உப்பு புளி, மிளகாய் எல்லாம் அதில் சேர்ந்துருக்கு. வெறும் கஞ்சை மட்டும் வச்சிடாதீங்க. வச்சிட்டிங்கன்னா பூரா சளி ஆகிக்கிறோம். அதனால் நம்ம பக்குவத்தில் பக்குவமாக வளர்த்துட்டு வந்தோம்னா கோழி சேவை நல்லா வரும், நோய் நொடி எதுவும் வராது. லைவ் வீடியோ இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. மணி இப்போ ஒம்பது ஆகுதாப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. யாரும் கேட்குறவங்க கேள்வி கேட்குறவங்க கேளுங்க, நான் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு தான் லைவ் வீடியோ போடுறது. இதான் ரெண்டு
ஐயா சேவை எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் அவனியாபுரம்
ஆ ஆ சேவல் எடுத்துகிட்டு வந்திருக்காரா? சரி, அவனியாபுரத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா நான் சொல்கிற பிரகாரம் வளங்க.
அவனியாபுரம்
வெயில் காலம் வருது, பார்த்து செஞ்சுக்கோங்க. வெயில் காலம் வருது, டப்புலாம் இருந்துச்சுன்னா நீச்சல் வாரத்துக்கு ஒரு நீச்சல் போடுங்க. சேவலை குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. எங்கே எடுத்தாராம் சேவை? அதெல்லாம் சொல்லலையா? பக்குவமாக வச்சுக்கோங்க சேவலை. நீச்சலை போடுங்க, ஒரு டெய்லி ஒரு பதினஞ்சு உருண்டை போடுங்க. இந்த டயத்தில் கருப்பு உளுந்து, சம்மங்கி எள், உருண்டை பொட்டு கடலை, பத்து ரூபாய்க்கு வறு கடலை இந்த வெயில் காலத்தில் கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க சாவை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த எள்ளு சேருது பார்த்தீங்களா, அந்த எள்ளு வந்து இந்த வெயில் காலத்தை தாக்கு பிடிக்கிறதுக்கு குளிர்ச்சி கொடுக்குங்கய்யா. தண்ணி நீங்கள் வைக்கிறதா இருந்தால் சும்மா சாதா தண்ணி வைக்காதீங்க. டப்பில் ஒரு அஞ்சு ரூபா வெந்தயத்தை ஊற போட்டுருங்க, நல்லா ஊறி இருக்கும். காலையில் அதை வடிகட்டி அந்த தண்ணியை வச்சுருங்க. மருந்தே உணவு, நம்ம சாப்பிடக்கூடியது தான் வெந்தயம்லாம். இன்றைக்கி ஒரு குழம்பு தாளிக்கலாம் தான் முட்டு வெந்தயம் போட்டு முட்டு கடுவுந்த ஒரு போட்டு தானே தாளிக்கிறாங்க. கருவேப்பிலை போட்டு தாளித்து குழம்புல ஊற்றுறாங்க. எதுக்கு அந்த வெந்தயத்தை நம்ம சேர்க்குறோம்? உடம்புக்கு நல்லது. அப்போ அந்த தண்ணியை நீங்கள் ஊற வச்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்பு கிளைமேட் வந்து அதுகளுக்கு தெரியாதுயா, குளிர்ச்சியாக இருக்கும்யா. உடல் வந்து உள்ளே வந்து குளிர்ச்சி கொடுக்கும். மே உடம்பு சுடும், உள்ளே குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் அந்த வெந்தயத்தை கரெக்ட் பண்ணி வைங்க. காணொலி போய்கிட்டு இருக்கு. நேரலை அசல் சேவல் களம் வரலாறுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அசர் தட்டுற சேவலை எப்படி பார்க்குறது?
ஐயா, நடு பஞ்சா நீளமாகவே இருந்தாலே அது அசடிக்குங்கய்யா. நடு மூணு விரல் இருக்குதுங்களா, இந்த மூணு விரலில் நடு விரல் கொஞ்சம் நீளமாக இருந்தாலே அசர் தட்டுங்கய்யா. ஆமாம், அந்த நூல் பஞ்சா இருக்குது, உருண்டை பஞ்சா இருக்குது, கோபுர பஞ்சா இருக்குது, ஓனா பஞ்சா இருக்குது. இந்த மாதிரி பஞ்சாவில் வந்து நூல் பஞ்சாவில் நீளமாக இருந்தால் அசர் காட்டிக்கிட்டே இருக்கும்ப்பா. ஆ, அதெல்லாம் திறமையாக சண்டை போடுங்க. கட்டை பஞ்சாவுக்கும் அடிக்கும், ஃபவுண்டேஷன் ஜாஸ்தியாக அடிக்கும். நீல பஞ்சாவுக்கு அசர் அசர்லாம் காட்டும்பா. அந்த மாதிரி இருந்தால் சாவல் எடுங்க. அடுத்தது காணொலி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
சரியா, நன்றியா, நன்றி. சொல்லுங்கள், வீட்டுக்கு வந்து என்ன செஞ்சார்? வந்து என்னை பார்க்க வந்தாரா? பேர் என்ன? அவர் பேர் என்ன?
மூர்த்திங்க.
மூர்த்தியா? ஆ, எங்கே உள்ள மூர்த்தி? மூர்த்தி எங்கே இருக்கீங்க? அதை மட்டும் சொல்லுங்கள். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கியா? அடுத்தடுத்து கேளுங்க.
சேவல் வளர்க்குறது வந்து ஒரு கலை. நல்லா வாங்கிட்டு வந்திருப்பாங்க, ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க, எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. திடீர்னு மேலேருந்து கீழே குதிக்குங்கய்யா. அது வரையும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. திடீர்னு மேலேருந்து கீழே குதிக்கும், ஒருத்த காலை தாங்குங்கய்யா. டயங்கன்னு அவங்க சார்ஜ், அந்த ஏறின சார்ஜ் பூரா ஜல்லுன்னு இறங்கிடும். மனசை விடாதீங்க. அந்த மாதிரி கால் தாங்குது வைக்கிது அப்படின்னா நிம விட்டு ஊசி இருக்குது, அதை வாங்கி வச்சுக்கோங்க. கால் புத்தாக இருந்தாலும் தாங்கத்தான் செய்யும், மேலேருந்து கீழே லேண்ட் ஆகுதுனாலும் தாங்கத்தான் செய்யும். அந்த காலை கீழே தரையில் விடும்போது அதுக்கு உள்ள உள்ளங்காலில் அடிபடும், அப்போ வலிக்கும். வெயிட் வந்து உழுவுதில் ஒரு மூணு கிலோ வெயிட் வந்து உழுவுதில் அந்த ஒத்த கால் தானே தாங்குது. இந்த ஒரு கால் பேலன்ஸ்லாம் வச்சுக்கிறோம், ஒரு காலை ஊண்டும் போது அந்த காலை அப்படியே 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 அப்படின்னு காலை அப்படி வச்சு வச்சு எடுக்கும். நிம விட்டால் உடனே போட்டு விடுங்க, உடனே ரிக்கவர் ஆயிரும். ரெண்டு மணி நேரத்தில் ரிக்கவர் ஆயிரும். அடுத்து லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா உங்கள் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, உங்கள் நம்பர் சொல்லுங்க.
ஆ தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தாறு எழுபத்தொன்று இருபத்தி ரெண்டு இதான் என் நம்பரு. காணொலியிலே இருக்கும்ல, இந்த காணொலியில் நான் நம்பரை போட சொல்கிறேன். லைவ் வீடியோவில் நான் நம்பரை போட்டுருப்பேனே என்ன.
நான் டைப் பண்ணுறேன்.
அடுத்து கேளுங்க. இந்த ரம்ஜான் வந்துக்கிட்டு இருக்கியா, பதினாறு நோன்பு முடிஞ்சிச்சு. அட்வான்ஸு ரம்ஜான் வாழ்த்துக்கள். ஏன்னா நாளைக்கு விடிஞ்சு தூங்கி எஞ்சி இருக்கிறது வந்து சந்தேகம். உலக வாழ்க்கையே அதுதான்யா. அதனால் அட்வான்ஸாக ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இறப்பு பிறப்பு இறைவன் கையில் இருக்குது.
ஐயா தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தாறு எழுபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஃபோன் அடித்து கேட்கலாம். இந்த ஒரு இதுக்கு நீங்கள் கேட்கலாம். வெளியே போயிருந்தானா அட்டன் பண்ண மாட்டேன். வீட்டுக்குள்ளே இருந்தேன்னா உடனே ஃபோன் எடுத்துருவேன். ஏன் அப்படியே வீட்டுக்கு வெளியே போயிட்டு வந்து ஃபோன் வந்திருக்கிறத ரெட்டு அலாட்டை பூரா வந்து டக்கு டக்குன்னு அடித்து கேட்டுருவேன். ஃபோன் வந்திருக்கு அப்படிங்கிற கணக்கில் கேட்டுருவேன். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குங்க. இது வேணுங்கிறவங்க கேட்க கேள்வி கேட்குறவங்க கேளுங்க. என்ன சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க, ஓப்பனாக கேளுங்க.
அம்மை வருது பாய், என்ன செய்ய?
ஆ கண்டிப்பாக இந்த வெயில் காலத்துக்கு சூட்டை கிளப்பி அம்மா வரும். ஏன் மூஞ்சில் அம்மா வரும். என்ன மனுஷங்க மாதிரி தான் கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக விழுவும், பொக்களிக்கும். வேப்பலையாக இருக்கு பார்த்தீங்களா, அதை அரைச்சி ஒரு முடுக்கான உருண்டை அளவுக்கு அது கொடுத்து மிச்சத்தை பூரா தண்ணியில் கலக்கி உடம்பு பூரா அப்ளை பண்ணி விடுங்க. பூரா காஞ்சி விழுந்துருமியா. ஆமாம், சூடு தானேயா, அதை செய்யுங்க. நீங்கள் அம்மா வந்து அந்த மாதிரி செய்யுங்க. எது காணொலியில் அடுத்தடுத்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி கேட்குறவங்க கேளுங்க. அடுத்து ஒரு வீடியோ இருக்குது. இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. எப்படியோ ஒரு இருபது பேருக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் வரும். கேள்வி அடுத்து கேளுங்க.
ஐயா உங்ககிட்ட என்ன மாதிரி சேவல் இருக்கா?
சேவலில் வந்து என்ன மாதிரி எது மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது தம்பி. சண்டை போடுற சேவை இருக்குப்பா, அவ்வளோதான். பந்தயம் அடிக்கும்யா, மனசு விடாதியா, அந்த அளவுக்கு இருக்குயா சேவை. வேறு கேள்வி கேட்குறவங்க கேளுங்க. ஐயா லைவ் வீடியோவே இருபது நிமிஷம்தான். இந்த பூ சாஞ்சிருக்கு வச்சிருக்குன்னு பூவெல்லாம் அறுக்காதீங்க, அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். அடுத்த கேள்வி கேளுங்க.
ஐயா உங்ககிட்ட கோழி குஞ்சு எந்த விலையில இருக்கு?
ம்
ஒரு மாதம் குஞ்சு.
ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம் குஞ்சு, நாலு மாதம் வரையும் வந்து தாய் சூட்லேயே தான் இருக்கணும். ஒரு மாதம் குஞ்செல்லாம் வாங்கி செத்து போயிருப்பா. அதுக்கு ஒரு பொட்டையும் சாவலை வாங்கி வளர்த்து நீங்கள் அதிலேருந்து பீரியடாக்குங்க. அது ரொம்ப உங்களுக்கு வீட்டிலேயே பிறந்து வளர்க்குறனால உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும், அதுகளும் நல்லா வீட்டை பழகிக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் வாங்கி அடை வச்சு குஞ்சாக்குங்க. வெளியில் வாங்கி தான் வீணால செத்து போயிடும். பெரிய சேவல்களே தாங்க மாட்டேங்குது. அப்போ குஞ்செல்லாம் என்னையா செய்யணும்? எந்த ஒரு நோய் வந்தாலும் நாலு மாதம் மூணு மாதம் வரையும் தாய் சூடு தான் அதுக்கு நோய்க்கு மருந்து. இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து மருந்து கிடையாதுப்பா. ஒரு மாதம் குஞ்சு ரெண்டு மாதம் குஞ்சுனா வேஸ்ட்டு. மூணு மாதம் நாலு மாதம் வந்துருச்சு கு பிரிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு மருத்துவம் பார்க்கலாம், மருத்துவத்தை சொல்லலாம். பொடி குஞ்சுக்கெல்லாம் மருத்துவம் கிடையாதுப்பா, தாய் சூடு தான் அதுக்கு மருந்து. கேளுங்க, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா அடுத்ததும் டோர்னமெண்ட் போகிறீங்களா ஐயா?
அடுத்து டோர்னமெண்ட்டு போகிற அளவுக்குலாம் இப்போ நம்ம அந்த இப்போ ரிட்டையர்டு வயசு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் சேவலை தூக்கிட்டு டோர்னமெண்ட்லாம் போய்கிட்டு இருக்க முடியுமா? போகிறவங்களுக்கு வாழ்த்து வந்து அடிப்பீங்க, அவ்வளோதான். நன்றி. அடுத்து கேளுங்க.
எனக்கு ஒரு கிளா இது சேவை டாப் கிளாஸில் வேணும் ஐயா.
டாப் கிளாஸில் வேணுமாமா? எங்கே இருக்கார், ஏது இருக்கார், ஊரை சொன்னாரா? இருக்குது, சாவு இருக்குது, ஃபோன் அடிங்க. ம் அடுத்து லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. பொட்டை பண்ணையோட பீலா பொட்டை அஞ்சு முட்டை ஆயிடுச்சு. அந்த பொட்டையை அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். இன்னொரு கருப்பொட்டை இருக்குது, அது இப்போ குருத்தாடிக்கிட்டு இருக்குது. நல்ல லைன், குன்ன லைன், பழைய லைனு. அந்த பொட்டையும் அடுத்த வீடியோவில் போடுறேன்.
தூத்துக்குடியாங்கய்யா?
ஆ
தூத்துக்குடியா கிளாசிக் சேவல்?
தூத்துக்குடியா? ஆ இருக்குது, படத்தை போட்டு வரேன். நம்பரை போட்டு விட சொல்லுங்கள், ஹாய் போட்டு விட சொல்லுங்கள், நான் படத்தை போட்டு வரேன் பாருங்கள். அடுத்த லைவ்.
ஐயா முட்டை விடுற கோழியை நாட்டு சேவல் மிதித்தால் என்ன ஆகும்?
ம் மூணு முட்டையை கழிங்கய்யா. நாட்டு சேவை ஒரு தடவை ரெண்டு தடவை மிதிச்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு முட்டையில் மூணு முட்டையை மட்டும் கழிங்க. மிச்சது பூரா ஜாதி முட்டையாக தான் அவங்க நீங்கள் போடுற ஜாதி முட்டையாக தான் வரும். அதுக்காண்டி ரெண்டு தலைமுறை கழிக்கணும், மூணு தலை மூணு பட்டறையை கழிக்கணும் அப்படிலாம் கிடையாதுப்பா. மொதல் ஒரு முட்டை, ரெண்டாவது ஒரு முட்டை, மூணாவது முட்டை, மூணு முட்டையை கழிங்க. கழிச்சிங்கன்னா உங்கள் நாலாவது முட்டையிலேருந்து உங்கள் சேவை மிச்ச கணக்கு வரும். இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், அதை தான் மறந்துடுறீங்க அப்பப்போ. ஆ ரைட், ஓகே. அடுத்து கேளுங்கய்யா.
வெள்ளை கழுத்து வந்தால் என்ன பண்ணும்?
வெள்ளைக்கழிச்சு வந்தால் இப்போ தானே நான் சொன்னேன். அமாசின் டூ ஃபிஃப்டி, புருஃபன் மாத்திரை, கருஞ்சீரகம், கருஞ்சீரக தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க. வயசு ரெண்டு வயசு மூணு வயசு இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூனு கருஞ்சீரகத்தை போட்டு கொதிக்க வைங்க. நல்லா டிக்காசன் இறங்கிரும். இறங்கிருச்சு அப்படின்னா தண்ணியை ஆற வச்சு அமாசின் டூ ஃபிஃப்டி டீப் மாத்திரையை அப்படி கொட்டி விடுங்க. மருந்து பூரா உள்ள விழுந்து புருஃபன் மாத்திரையை இடித்து அதில் போட்டு கலக்கி வாயில் ஊற்றி விடுங்க. டார்க் பால் மாதிரி பச்சை கலந்து டார்க் பச்சை ஆளி பச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மோசம் போகிறதெல்லாம் எண்பது பெர்சென்ட்டை தொட்டுருச்சு, இருபது பெர்சென்ட்டில் செத்து போயிடும். இதை ஊற்றுனீங்கன்னா உடனே ரிக்கவர் ஆயிரும். இந்த காணொலியில் நான் ஃபோன் பண்ணிக்கிறேன்யா. ஆமாம், ஊற்றி விட்டு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்து கேள்வி கேட்கலாம்.
ஐயா நல்ல லைனேஜில் கோழி வேணும், கிடைக்குமா?
ஆ இருக்கியா? அடுத்து ஃபோன் பண்ணியா? ஃபோன் பண்ணி ஹாய் போட்டு விட்டு நான் படத்தை போட்டு வரேன் பாரியா. முட்டை அது அஞ்சு முட்டை விட்டுருக்கியா அந்த வளைய கோழி. ஆமாம், கழுத்து செவலை வரும், கை செவலை வரும், வால் செவலை வரும். அஞ்சு முட்டை ஆயிருக்கு. இப்போ கருப்பு கோழி குருத்தில் இருக்கியா, நல்லா சேவை மாதிரி இருக்கும். பழைய தலை செட்டு. அது யாருன்னு கேட்டால் கூட நான் தரேன். போட்டு விடுங்க, நான் படத்தை போட்டு வரேன் பாருங்கள். அப்புறம் பேசிக்கிறோம். நன்றி.
பாய் ஒட்டு விரல் பற்றி சொல்லுங்க.
ஆ ஒட்டு விரல் வந்து இது வந்து நானும் ஐப்பும் அந்த ஆரம்பத்தில் ஒட்டு விரல் ஐயை வச்சிடாத லேண்டாகி கீழே விழுந்துரும், கீழே கீழே விழுந்துருன்னு ஒரு பட்டையை கிளப்பிட்டு புரளி ஒட்டு விரல் தான் அடிக்கும்.
ஒட்டு விரல்.
இது எதுக்கு தெரியுமா? நான் ஏற்கனவே காணாலேன்னு சொல்லியிருக்கேன். ஒட்டு விரல் வச்சுக்கிறாங்க, ஒட்டு விரல் வச்சுக்கிறாங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம்யா. ஒட்டு இப்படி காலில் அப்படி ஒட்டி இடிச்சோம்னா அரைக்கணம் வந்து மூணு இந்த நடு பஞ்சால தான் நடக்கும்யா. ஏன்னா இது பிடிக்குமான இல்லை. நான் நடு பஞ்சா வலு ஏறி அரைகிற கணத்தில் கீழே விழுந்துருமியா, சேவை ஆடலாயிரும். இதை புரளியை கிளப்பி விட்டு பட்டியை கிளப்பி விட்டு ஒட்டு விரல் வச்சுக்கிறாதீங்கன்னு சொன்னது நானும் ஐப்பும் பாச்சா பையன் குருநாதர் மகனும் நானும் தான். அதுலேருந்து ஒட்டு விரல் ஒட்டு விரல் ஒட்டு விரல் எல்லாம் போட்டு புலம்புறாங்க. ஒட்டு விரல் மாதிரி ஸ்பீடாக சண்டை நீங்கள் பார்க்கவே முடியாதுயா. ரொம்ப ரசனையாக இருக்கும் சண்டை. நீங்கள் ஒட்டு விரல்னால கழிச்சிடாங்க, சேவலை வைங்க, சண்டைக்கு கொடுங்க, பந்தயத்துக்கு கொடுங்க. நன்றி. அடுத்து
திரும்பி உங்கள் நம்பர் சொல்லுங்க பாய், கொஞ்சம் பொறுமையா.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தாறு எழுபத்தொன்று இருபத்தி ரெண்டு. இப்போ நீங்கள் அடுத்து இந்த காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு நாங்கள் நம்பரை போட்டு விட்றோம் ஐயா. ஏகப்பட்ட எத்தனையில் போட்டு விட்றது? ஆமாம், அசல் சேவல் களம் வரலாறு லைவாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கேமராமேன் வந்துட்டாப்புல இன்றைக்கி போட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து அடுத்து காணொலி வரோம். எல்லாம் அவங்கள ஆதரவு தாங்க. கோழி சேவை அப்படிங்கும்போது அடுத்தடுத்து மறந்துடுறாங்க. வயசு பிள்ளைய வந்து பாவம் மெமரியில் வைக்க தெரியல. கேட்டதையே கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, ரைட், ஓகே, அது ஒரு நன்மை தானே.
ஐயா பச்சையும் வெள்ளையுமா பால் மாதிரி பச்சையுமா மோசன் போகுது அப்படின்னு அதுக்கு மருந்தே இல்லையா? இறைவன் அருளால் அந்த யூகிச்சு அதை அதை அந்த என்ன சொல்கிறது விஞ்ஞானி அது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி போட்டேன், சரியாயிடுச்சுப்பா. இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். கருஞ்சீரக தண்ணி, அமாசின் டூ ஃபிஃப்டி, புருஃபன் குறுக்கு வலிக்கு நம்ம போடுற புருஃபன் மாத்திரை ஒரு ரூபாயா, அமாசின் டூ ஃபிஃப்டி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா, ஐநூறு பவர் வேணால் இரநூத்தம்பது பவரே போதும். கருஞ்சீரகம் அந்த அன்றைக்குது பத்து ரூபாய்க்கு கேட்டோம்னா ஒரு ஐம்பது கருஞ்சீரகம் தருவாங்க. அதை மடித்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு டீஸ்பூன் போடுங்க. இளஞ்சாவை எட்டு மாதம் சாவை, ஒம்பது மாதம் சாவை, ஒரு வயசு சாவை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் போதும். மொத்தம் ரெண்டு வயசு சாவை, ரெண்டரை வயசு சாவை, இந்த டாருக்கு பச்சையும் வெள்ளையுமா போயிடுது அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு டிக்காசன் இறங்கும். டிக்காசன்னா டீ டிக்காசன் மாதிரி ஆயிரும். அப்படிலாம் வடிகட்டிடுங்க. வேகமாக ஆறணும்னா பெரிய ரவுண்டு தட்டு இருக்குதுங்க, சாப்பிட்ற தட்டில் ஊற்றிடுங்க, வடிகட்டி ஊற்றிடுங்க, வேகமாக ஆறிடும். அதில் ஒரு கிளாஸில் ஊற்றி அம்மா டீ ஃபிஃப்டி உடச்சி ஊற்றி ஊற்றி விட்டு புருபன் மாத்திரை நல்லா இடித்து அதில் போட்டு கலக்கி விட்டு வாயில் ஊற்றி விடுங்க, ரிக்கவர் ஆயிரும். ஆனால் அந்த கால் கருணை கால் வீக்கத்துக்கு இந்த புதினா உப்புக்கு எனக்கு சரியாயிருச்சு, மற்றவங்களுக்கு சரியாகலை. நான் என்னன்றது? ஆமாம், புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் என் சேவலுக்கு கரெக்டாக அந்த வீக்கம்லாம் வத்திருச்சு, கன்னத்து வீக்கமே வத்திருச்சு. அதைத்தான் நான் காணொலியில் சொன்னேன். இப்போ அடுத்தவங்க சேவலுக்கு வத்துச்சுன்னா சந்தோஷம்தான், என்னன்னு தெரியலப்பா. அதை நான் வச்சு விட்டேன், கண்ணை வீக்கமும் வத்திருச்சு, கால் கரணையும் வத்திருச்சு. அதனால் நீங்கள் அந்த கால் கருணை மூணு விரலுக்கு நடுவில் வீக்கமாக இருக்குது அப்படின்னா கரியம்பழம் இருக்குது பார்த்தீங்களா? கரியம்பழம் கரியம்பழம் தெரியுமா? கண்ணுக்கரையும் தாறு மாதிரி இருக்கும். அதை வாங்கி ஒரு சட்டியில் போட்டு வேக வைங்க. நல்லா வேக வச்சிங்கன்னா கட கத கத கதன்னு கொதிக்கும். அல்வா பதத்துக்கு இப்படி அப்படின்னீங்கன்னா கருப்பட்டி பானி பதத்துக்கு வந்துடும். இலகு ஆயிருமையா. அதை இறக்கி வச்சுருங்க. ஆற வச்சு அந்த கால் கரணைக்கு அப்ளை பண்ணி விடுங்க. ரெண்டு கால்லையுமே அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா பிக்குன்னு பிடிச்சி இழுத்து பிக்கத்தை வச்ச வைக்கிறோம். கால் கருணைன்னா அந்த சதை இருக்குது பார்த்தீங்களா? அந்த சதை நெகுடு நெகு நெகுடுன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று ஆகி வெள்ளை வெள்ளையாயிரும். வெள்ளை நூல், இந்த டயரில் வெள்ளை நூல் உள்ளே கோத்துருப்பாங்க தெரியுமா? டயரை கிழிச்சு பாருங்க, உள்ளே வெள்ளை நூலாக இருக்கும். அந்த மாதிரி கறி கெட்டு போய் நெகின்றோம், பிறண்டுரும். பிறண்டு உள்ளே பூரா அந்த நரம்பு மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். அதை வ அப்படி வச்சா வலிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் கால் கரணை அதை வந்து நம்ம காலை தாங்கிட்டே இருக்குது. கரியம்பழத்தை வச்சு விடுங்க. அவர் ரெண்டு மூணு தடவை வச்சு விட்டா சரியாயிருதுங்க. இதே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேங்க, அது மாதிரி நடந்துக்குங்க. நன்றி. அடுத்து கேளுங்க, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா, நம்ம சேவை முதல் டெப்பில் கண்ணு அடிச்சிருச்சு.
ஆ,
அடுத்த டெப்பு எதிர் சேவை கண்ணு அடிச்சா எப்படி தொளிக்கிறதுங்க? தண்ணி போடுறது.
இப்போ முதல் சேவலில் இது கண்ணடிச்சிச்சா?
முதல் சேவல் இது அடிச்சிருச்சு, அடுத்த அது அடிச்சிருச்சுன்னா எப்படி நம்ம தண்ணி போடுறது?
ஐயா கண்ணு கலங்கிருச்சு, தண்ணி அடுத்து மூணு தண்ணி இருக்குது, இல்லைன்னா ரெண்டு தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னால் சும்மா சேக்கா மட்டும் வச்சு எடுங்கப்பா. அதுக்கு போய் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. தண்ணி அடுத்தடுத்து தண்ணி கூப்பிட்ருவாங்க.
அதனால் சேக்கா மட்டும் நல்லா கொடுத்துட்டு கண்ணு மருந்து இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, பதினெட்டு ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, பதிமூணு ரூபாய்க்கு ஒன்று இருக்குது. இருபத்தேழு ரூபா சொட்டு மருந்தாக ஒரு ரெண்டு சொட்டு ரெண்டு கண்ணுக்குமே விடுங்க. கண்ணு ஓட்டை விழுந்துருந்தாலும் சரி, கண்ணு கலங்கி இருந்தாலும் சரி, சரியாயிருங்கய்யா. ஆமாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டக்குன்னு அந்த மருந்தெல்லாம் நம்ம கொண்டு போகணும். கண்ணே போச்சு அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு செட்டு விட்டா அந்த இடத்த வந்து வலியை நிப்பாட்டி குளிர்ச்சி கொடுக்குங்கய்யா. பழைய சண்டை அப்படியே எடுத்துரும். காற்றுல பழைய எப்படி முதல் தண்ணி சண்டை பிடிச்சா ரெண்டாம் தண்ணி கால சண்டை எடுத்துரும். இல்லைன்னா கண்ணு வேதனையோடு தான் இருக்கும். அப்படிலாம் ஊற்றக்கூடாது, வைக்கக்கூடாது, பட்டர் தடக்கூடாது அப்படி இப்படின்னு எக்ரிமெண்ட்டில் சொல்லுவாங்க. சரி சரின்ட்டு நீங்கள் அவங்க வேலையை பார்த்து விடுங்க, அவ்வளோதான். நன்றி. ம் அடுத்து லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அசல் சேவல் களம் வரலாறு ஏதோ இன்றைக்கி வரையும் ஓடிக்கிட்டு இருக்காண்டி முன்னேற்றத்தில். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க தயவுசெய்து. ஆமாம், அடுத்து லைவ் வீடியோவும் போடுவோம், லைவ் வீடியோவும் பாருங்கள்.
ஐயா கதர் சோலைக்கு கதர் பொட்டை போட்டா ஒரே சேம் கலர் தான் வருமா?
சுத்த கருப்பாக விழும், பிறக்கி எடுக்கலாம். குஞ்சு இருட்டில் மெச்சினா தெரியாதியா, இருட்டில் மெச்சினா தெரியாது. இந்த பூனை சனியை இங்கே பார்த்துச்சுன்னா எலியாக்குன்னு டபக்கு டபக்குன்னு பிடிச்சிரும். கருப்பு வளர்ந்து வந்து அது சேவலாக ஆயிடுச்சுன்னா அது பிரமாரம். கருப்பு மிஞ்சின சேவை கிடையாது. கருப்புனாலே கலரு. ஏற்கனவே நான் காணையில் சொன்னேன், கருப்புக்குன்னு தனி வீர வீரியம் இருக்குது. கருங்குரங்கு, கரும்பாம்பு, கருந்தேள், கருநாகம் பொட்டுன்னு போட்டோன்னு ஆள் அவுட் ஆயிடுவாங்க. மற்ற சாரக்கடை அது இதெல்லாம் குத்துச்சுன்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்கும். இந்த கருப்புங்கிற கருங்குரங்கெல்லாம் கடிச்சுன்னா விஷம்யா. கருப்புக்கு அவ்வளோ பவர் இறைவன் அருளால் அது இருக்குது. ஆமாம், இதெல்லாம் இறைவன் கொடுக்குறது. அதனால் கருங்குஞ்சி வந்துச்சுன்னா ரெண்டும் கருப்பு, இதுவும் கதிரு அதுவும் கதிரு. ஒரு எட்டு குஞ்சு வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்படி ஓடுறது இருட்டுக்குள்ளே ஓடுறது வரைக்கும் தெரியாதுயா, எங்கே ஓரம் பார்ப்பீங்கன்னாலும் தெரியாது. அதுதான் ஒரு பிரச்சனையே தவிர வளர்ந்து வரும்போது ரொம்ப ரெக்கார்டு பிரேக்காக இருக்கும். நன்றி நன்றி. ம் ம் ம்
ஐயா ரெடிமேட் சண்டை தயார் சண்டை அது ஒரு வித்தியாசம் தாங்க ஐயா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா ரெடிமேடு சண்டை இப்போ பதினெட்டு நாளில் சேக்கா கொடுக்குறோம். இறைய போட்டு லோடு இறைய போட்டு அந்த மூணு நாள் லோடு இறைய போடாமல் சாதாரண இறைய போய் அந்த டிஃபன் ஐட்டம் போடுங்க, அதுதான் தயார் சண்டை. ரெடிமேடு சண்டை அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத கொண்டு போய் விடுவாங்க. அப்படி தான் கொண்டு வருவாங்க, தயார் பண்ணி தான் கொண்டு வர்றாங்க. ஆமாம், விடுஞ்சண்டைன்னு சொல்லி சாவலை பிடிச்சிட்டு வான்னா சாவை வரும்போது நல்லா தயாரோடு தான் வருது. அந்த மாதிரி காலம் ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் விடுஞ்சண்டையை கூட விடலாம், சும்மா ஒரு அன்றாட இறைய போட்டு விட்றதா விடுஞ்சண்டை. தயார் சண்டைங்கிறது பதினெட்டு நாள் லோடு, அதுதான் தயார் சண்டை. நன்றி. அடுத்து கேளுங்க.
ஐயா நூனு ஜூஸ் கிடைக்குமாங்க ஐயா? உங்களுக்கு
இருக்குது, காசு அனுப்பிச்சி விடுங்க. இப்போ நோனி ஜூஸ் வந்து எண்ணூறுரூவா ஆயிடுச்சுயா. அவன் நல்லா வாட்டச்சாட்டமாக ஒரு குஞ்சுகளுக்கெல்லாம் நல்லா மாவில் பிணைஞ்சு வச்சிங்கன்னா குஞ்சு நல்லா கிழங்கு மாதிரி வருங்கய்யா. எட்நூறுரூவா ஆயிடுச்சு. முதல்ல அறநூற்றி பத்து ரூபா இருந்துச்சு, இப்போ எட்நூறுரூவா ஆயிடுச்சுப்பா. நன்றி. காசு அனுப்பிச்சி விடுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். ஆ எவ்வளோ நேரம் ஆச்சுப்பா?
இருபத்தி ஆ இருபது இருபது பாயிண்ட் பதினாறு செகண்ட் ஆச்சு.
இருபத்தி ஆ சரி, இதோட இந்த காலனியை முடிச்சுக்கிறோம். அடுத்த லைவ் வீடியோவில் உங்களை நான் இப்போ சந்திக்கிறேன். தைரியமாக வளங்க, ஊக்கமாக வளங்க. வெயில் காலத்தை ஓவர் டேக் பண்ணணும் நம்ம, அது அதுக்கு தகுந்த மாதிரி காணொலி போடுறேன். எல்லோரும் அசல் சேவலுக்கு ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் காதர்பாய்.
இல்லையா, இருபது நிமிஷம் ஆயிடுச்சா?